உன்னால முடியாது, உனக்கு தெரியாது, நீ ஒரு குழந்தை, ஆஹ் நீ வந்து ஏன் இந்த வயசுல இதெல்லாம் பண்ற, உனக்கு இது தேவையா இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள். பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்கிட்ட இல்லை அவங்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிற ஏக்கமா பார்க்காம, என்கிட்ட இல்லை அது பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி ஓடக்கூடிய அந்த பொறாமை, அந்த ஒரு வெறி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என்னால எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை விட தௌசண்ட் டைம்ஸ் எல்லாத்துலயும் என்னால பண்ண முடியும்னு நான் இன்னைக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்னா that's only because I believed in myself. நம்மளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயத்த மற்றவங்க பண்றாங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கு, மற்றவங்க ஓடுறாங்க அப்படிங்கறதுக்காக நம்ம என்னைக்குமே பண்ணக்கூடாது. நமக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிறத எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. பிகம் your own inspiration அப்படிங்கிறது ஒரு சின்ன வார்த்தையா ஒரு சின்ன ஒரு ஃப்ரேஸா தெரியும். பட் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய க்ரூமிங், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனாலிட்டியை நீங்க ஃபர்ஸ்ட் டிஃபைன் பண்ணுங்க. ஹாய் எல்லாருக்குமே josh talks பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எப்போவுமே நான் ஒருத்தங்களை பார்க்கும்போது மக்களே அப்படின்னு சொல்ல மாட்டேன், கோபால்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ பார்த்துருக்க எல்லா கோபால்ஸ்க்கும் ஒரு பெரிய பெரிய ஹாய். அண்ட் எஸ், நம்ம லைஃப்ல நம்ம நிறைய பேரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருப்போம். ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க இல்லை ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இல்லை தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த மாதிரி நினச்சிருப்பாங்க. இல்லை பொலிட்டிஷியன்ஸ் இந்த ஆர்டர் ஜெயலலிதா மேமோ இல்லை கருணாநிதி சாரோ நினச்சிருப்பாங்க. ஆக்டர்ஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லைஃப்ல நிறைய பேர் பார்த்து இன்ஸ்பயர் ஆகும், அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருப்போம். அந்த மாதிரி என்னோட லைஃப்ல நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆன பர்சன், அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய ஐகான்ஸ் முன்னாடி நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆனது, அஃப்கோர்ஸ் அவங்கள பார்த்து நிறைய மோட்டிவேட் ஆனாலுமே நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு பர்சன் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லலாம். சின்ன குழந்தைய பார்த்து இன்ஸ்பயர் ஆனீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதே கேள்வி எனக்கும் இருந்தது. பட் ஆனால் எஸ், ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப லவ்டாக, ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஜாலியாக, ஒரு let go ஆட்டிடியூடோட சாமிங்காக இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தை. ஸோ இந்த குழந்தை எங்கே போனாலும் அவங்க அப்பா அம்மா கை பிடிச்சிட்டு ஹாப்பியாக போகக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குழந்தையோடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அப்படின்னா ஆப்வியஸாக ஸ்கூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்கூலுக்கு போகும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக குஷியாக ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்க அந்த பர்சனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா ஒரு மேம் கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தை உடனே தனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருங்கிறதும் தெரியாது, தனக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு தெரியாது. பட் ஜஸ்ட் that அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, அதை கரெக்டாக பண்ணணும், நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டாக ஒரு முயற்சி போட்டு பண்ணாங்க. ஸோ பண்ணும்போது கூட அதை எதிர்பார்க்கல, அதுக்கு ஒரு நல்ல ஒரு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் போன ஃபர்ஸ்ட் காம்படிஷனில் அதை கிடைச்ச அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், எல்லாரோட கைத்தட்டலோட கிடைச்ச அந்த ப்ரைஸ், அதை இன்னும் வந்து வேகமாக ஓட வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த காம்படிஷன் போனாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, அந்த குழந்தை சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அவங்க அம்மாட்ட, அம்மா நான் இன்னும் நிறைய காம்படிஷன்ஸ் போகணுமா, எனக்கு அந்த கப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த கப்பை வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, கப்பு தானே, அது கடையில வாங்கிக்கலாம், அது என்ன ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருக்குமா அப்படின்னு சொன்னப்போ சொன்னது, அந்த கப் ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொடுத்து வாங்குறதோட எல்லாத்தோட கைத்தட்டலோட நான் டிசர்விங்னு சொல்லி அவங்க எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வயசுல அதுக்கு இருந்த அந்த clarity my first inspirational take அப்படின்னு சொல்லலாம். So this can be the first phase. அதை தொடர்ந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அடுத்த ஃபேஸ்க்குள்ளே போகும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும்னு நினைக்கும் போது உன்னால் முடியாது, உனக்கு தெரியாது, நீ ஒரு குழந்தை, நீ வந்து ஏன் இந்த வயசுல இதெல்லாம் பண்ற, உனக்கு இது தேவையா இப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் அந்த குழந்தைக்கு மேல திணிக்கப்பட்டப்போ she had just one thing in mind, இவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் நான் ஒரு ப்ரொஃபஷனல் தான் தன்னை நம்பி நம்ம மட்டும் செய்யலை, அதுக்கான ஃபுல் முயற்சி போட்டாங்க. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் அது என்னுடைய second inspirational take from that child அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ரொஃபஷனலாக மாறியாச்சு, தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு வந்தாச்சு. பட் அதை தாண்டி அந்த ப்ரொஃபஷனல் ஃபேஸை வித்ஸ்டாண்ட் பண்ணணும்னு நினச்சாங்க. Not because she one, நிறைய பேர் வந்து கை தட்டி வாங்கிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம விழுந்தோம்னா சிரிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை. பட் ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, அது இன்னும் நான் செம்மையாக பண்ணணும், கற்றுக்கிட்டு பண்ணணும், நான் வேற லெவல் போகணும்னு நினச்சேன். அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்காக அவங்க போட்ட அந்த learning efforts, practice, hard work இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அந்த குழந்தைகிட்ட இருந்த பொறாமை. பொறாமை அப்படின்னு சொன்னோடனே I have this thing in mind, குழந்தைகிட்ட எதுக்கு பொறாமை இருக்கணும், பொறாமை அப்படிங்கிறது ரொம்ப நெகட்டிவான விஷயமாச்சே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்கிட்ட இல்லை அவங்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிற ஏக்கமா பார்க்காம, என்கிட்ட இல்லை அது பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கி ஓடக்கூடிய அந்த பொறாமை, அந்த ஒரு வெறி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. I think அதை தான் அந்த ஒரு குழந்தைய வந்து மேலே கூட்டிட்டு போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நாலு விஷயமும் இந்த குழந்தைய எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா மாத்துச்சு. உங்க எல்லாருக்குமே பக்கத்து வீட்டு பொண்ணு, இல்லை எதிர் வீட்டு பொண்ணு, இல்லை வந்து ஒரு பெரிய பெரிய ஐடால்ஸ், ஐக்கன்ஸ், இவங்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆகும், கரெக்டா? அதே மாதிரிதான் இந்த பொண்ணு பார்த்து எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு. ஆஹ் இந்த பொண்ணு வேற யாருமே இல்லை, உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கக்கூடிய நான் vj kalyani. ஸோ என்னோட லைஃப்ல இருந்தக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ், என் லைஃப்ல இருந்தக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாமே தாண்டி இந்த நாலு விஷயங்கள் இன்னைக்கு நான் பார்த்து பெருமைப்படக்கூடிய விஷயங்களா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் இப்பவும் பெருமையா ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்பவுமே வந்து நம்மளுக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? But becoming your own inspiration and becoming more better in wise, this is what I do in my campaign called Get Kalyanified, and I'm a personality coach, I'm a television presenter, and today I'm working in Kana Kaanum Kaalangal as Shweta. என்னால் எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை விட தௌசண்ட் டைம்ஸ் எல்லாத்துலேயும் என்னால் பண்ண முடியும்னு நான் இன்னைக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்னா that's only because I believed in myself. இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மூணு பிரச்சனைகள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங், உங்களால முடியாதுன்னு ஒருத்தவங்க சொல்லும்போது உங்க மேல நீங்களே நம்பிக்கை வைக்காது. நான் இன்கேஸ் என்னால் முடியாதுன்னு டம்ப் பண்ணப்போ, நான் ஒரு குழந்தைன்னு சொல்லி எனக்கு ஈவன் கொடுக்காதப்போ, நான் ஒரு குழந்தைன்னு சொல்லி கிளைண்ட்ஸ் எல்லாம் நான் என்னை நம்பாத போது நான் வந்து என்னை கை விட்டுருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நின்றுக்க மாட்டேன். அதே மாதிரி நம்ம நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா உடனே கிவ் அப் பண்றது. உண்மையாலுமே சொல்றேன், இன்னைக்கு எனக்கு எயிட்டீன் இயர்ஸ் ஆச்சு. இந்த எயிட்டீன் இயர்ஸ் நிஜமாவே நான் நினைச்ச மாதிரி எனக்கு எதுவுமே நடந்ததில்லை. பட் ஆனா எனக்கு நடக்கலையே அப்படின்னு நினைச்சு நான் ஃபீல் பண்ணல. எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை என்னால் எப்படி ஃபுல்லஸ்டாக யூஸ் பண்ண முடியும், என்னால் அதுல என்ன பெஸ்ட் பண்ண முடியும்னு நான் பார்த்தேன். அண்ட் I think அதுதான் இன்னைக்கு மல்டிபிள் விஷயங்களை என்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி ஓடும்போது நிறைய பேர் ஓடுவாங்க. அவங்கள பார்த்து ஐயோ இவங்க போயிடுவாங்க, அதுக்காக நம்ம போகணும், இவங்க இது பண்றாங்களே அப்ப அதுவும் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷனை நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து என்னோட தேர்ட்டீன் இயர்ஸ்ல நான் ஒரு ஆங்கராக வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு நான் நிறைய விஷயங்கள் பண்ணாலும் ஒரு ஆங்கராக இப்போவும் டெலிவிஷன் ஷோஸ்லாம் பண்றேன். என் கூட சேர்ந்து ட்ராவல் ஆனவங்க இன்னும் இருக்காங்க, அவங்களும் அவங்க விஷயங்களை பண்றாங்க. But some point of time அவங்க ஒரு பீக் ரீச் ஆகும்போது நான் பின்னாடி இருந்த போது அவங்க இப்படி போயிட்டாங்க அப்படிங்கறதுக்காக நான் எதுவுமே பண்ணல. என்னோட பாதை இதுதான், நான் என்ன பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக பண்றேன் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கனால தான் I think என்னால் த்ரூ அவுட் இந்த ஜேர்னில வந்து லைஃப்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் லிவிங்காகவும் ஒரு விஷயத்த பண்ண முடியுது. நம்மளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயத்த மற்றவங்க பண்றாங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கு, மற்றவங்க ஓடுறாங்க அப்படிங்கறதுக்காக நம்ம என்னைக்குமே பண்ணக்கூடாது. நமக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிறத எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. And all the thousand plus shows that I've hosted today, handling doctors, businessmen, uh, institutional heads, எல்லாத்தையுமே I've been the youngest. இன்னைக்கு I've been handling Get Kalyanified campaign in multiple institutions. I've been the youngest again. But I've been a learner always. So I had the knowledge to acknowledge அப்படின்னு நினைக்கிறேன். So keep learning, that keeps you going. ஒரு ஃபேம்க்காகவோ ஒரு மணிக்காகவோ don't do anything. Because நான் இது வரைக்குமே ஃபேம்க்காகவோ ரீச்க்காகவோ எதுவுமே பண்ணதில்லை. எனக்கு தோன்ற விஷயத்த எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுற அளவுக்கு பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு general thought, time is very precious அப்படின்னு சொல்லுவாங்க. But to me time precious தான். பட் எதில் நம்ம டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் ரொம்ப ப்ரிஷியஸாக பார்ப்பேன். என்னோட தேர்ட்டீன் இயர்ஸ்லேருந்து எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் நான் எதில் டைம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ I think அதில் நான் ரொம்ப வைஸாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு கோல் இருக்குது, உங்களுக்கு ஒரு பேஷன் நோக்கி நீங்கள் ஓடுறீங்க அப்படின்னா அது ரொம்ப வைஸாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப கரெக்டான ஃபேஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. And at the same time உங்களுக்கான டைமையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுடைய ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்க எல்லாத்தையுமே சொல்லணும்னு இருந்தேன். And this is my story. So become your own inspiration, and that is what I really wanted to tell you. Become your own inspiration அப்படிங்கிறது ஒரு சின்ன வார்த்தையாக ஒரு சின்ன ஒரு ஃப்ரேஸாக தெரியும். பட் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய க்ரூமிங், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனாலிட்டியை நீங்கள் ஃபர்ஸ்ட் டிஃபைன் பண்ணுங்க. So this is Vijay Kalyani in front of you Gopals. Thank you, thank you so much.
English இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் வருங்க. வெறும் ஒரு மொழியா இருந்தாலும் இன்னைக்கு பல பேர் வாழ்க்கைக்கும் பல துறையில சாதிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஒரு அத்தியாவசியமா இருக்கு. அப்படிப்பட்ட ஆங்கிலத்தையும் பேச்சு திறமையும் நம்ம கத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுவோம்? நான் யார்கிட்டவா பேசி பழகுவேன், எங்க போய் கத்துப்பேன், அப்புறம் பேச்சு துணைக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்போம். சரிதானங்க? அந்த குறைய தீர்க்க தான் நாங்க இருக்கோம் ஜோ ஸ்கில்ஸ். மக்களுக்காக மக்களால உருவாக்கப்பட்ட ஆப் தான் இது. இது மூலம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைவா இந்த ஆங்கில கோர்ஸை கத்துக்கிற மற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களை நீங்க எப்ப வேணா ஆங்கிலத்தை பேசி பிராக்டிஸ் பண்ணிக்கலாங்க, அதுவும் லைவா. இது மூலமா நீங்க உங்களுக்கான புதிய நண்பர்களையும் புதிய புதிய மக்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. இங்க கோர்ஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு, குவிஸ் அப்படின்னு டெய்லி வொக்காபுலரி, டெய்லி குவிஸ்ன்னு உங்க ஆங்கிலத்தை மொத்தமா ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்றீங்க, ஆரம்பிங்க ஃப்ரீ ட்ரையலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.